Praise the Lord. கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒன்றாம் தேதியிலே மூன்றாம் மாதத்தில் உங்களை சந்திப்பதை குறித்து மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து நான் உங்களோடு ஒரு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்கிறேன். கர்த்தர் இந்த மாதத்தில் கொடுத்த வாக்குத்தத்த வசனமாக எசேக்கியேல் தீர்க்கதரிசன புத்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்தில் இருபத்தி ஏழாம் வசனத்தினுடைய பகுதியை நாம் வாசிக்கிறேன். வெளியின் விருட்சங்கள் தங்கள் கனியை தரும், பூமி தன் பலனை கொடுக்கும், அவர்கள் தங்கள் தேசத்தில் சுகமாயிருப்பார்கள். நான் அவர்கள் நுகத்தின் கயிறுகளை அறுத்து அவர்களை அடிமை கொண்டவர்களின் கைக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கும் போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள். Praise the Lord. இந்த வசனத்தின்படி அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை இந்த மாதத்தில் ஆசீர்வதிக்கும்படி நான் உங்களோட இந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வசனத்தினுடைய மையப்பகுதியிலே அவர்கள் தங்கள் தேசத்தில் சுகமாயிருப்பார்கள். தேவ ஜனங்களை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். அவர்கள் வந்த எல்லா அடிமைத்தனமான சூழ்நிலைகள், நெருக்கமான பாதைகள், அநேக தேசங்கள், அந்த தேசங்களில் சிறைபிடிக்கப்பட்ட சூழ்ந்து தேவன் தம்முடைய ஜனங்களை விடுதலையாக்கும்படி, தம்முடைய ஜ தேசத்தில் தம்முடைய ஜனங்கள் சுதந்திரமாக சுகமாயிருக்கும்படி தேவன் செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அதாவது சுகமாயிருப்பது என்று சொன்னால் பாதுகாப்போடு, அதாவது ஒரு சேஃபான லைஃப் அவங்களுக்கு கொடுக்குறாரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி சத்துருக்களினாலே ஒரு தாக்குதல், துஷ்ட மிருகங்கள் என்று சொல்லப்படுகிற சாத்தானுடைய தாக்குதல், இப்படி பல விதத்தில் அந்த ஜனங்கள் கீழ்ப்படியாமையினாலே தாக்கப்பட்டார்கள், கீழ்ப்படியாமையினாலே சிறைபிடித்து கொண்டு போகப்பட்டார்கள். அவர்கள் கர்த்தரிடத்திலே மனம் திரும்புகிற போது ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு சுகமான வாழ்க்கையை கொடுத்தார். ஆகவே வெளியின் விருட்சங்கள் தங்கள் கனியை தரும் என்று சொல்லுகிறார். ஆகவே கனி கொடுக்கிற நாட்கள் என்கிறது ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறது. அந்த ஜனங்கள் <clears throat> வெறுமையான விரக்தியான வாழ்க்கையில் தேவன் கனி நிறைந்த ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை கொடுத்தார். அது மாத்திரமல்ல, பூமி தன் பலனை கொடுக்கும் என்று சொன்னார். ஆதாம் கீழ்ப்படியாமல் போகிற போது பூமி முள்ளையும் குறுக்கையும் முளைப்பித்தது. ஆனால் தேவன் தம்முடைய ஜனங்களை நினைக்கும் போது, இஸ்ரேல் கர்த்தரிடத்திலே மனம் திரும்புகிற போது, ஆண்டவர் வானத்துக்கு மறுமொழி கொடுப்பேன், வானம் பூமிக்கு மறுமொழி கொடுக்கும், பூமி தானியத்துக்கும் திராட்சரசத்துக்கும் மறுமொழி கொடுக்கும், அவைகள் இஸ்ரேலுக்கு மறுமொழி கொடுக்கும் என்று சொன்ன வார்த்தையின்படி தேவன் வானத்தையும் பூமியையும் ஆசீர்வதிக்கிறார். அவைகளுக்கு தேவன் கட்டளை கொடுக்கிறார். ஆகவே இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கவனித்தீர்கள் என்று சொன்னால் இருபத்தி ஆறாம் வசனம், நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன், அவர்கள் ஆசீர்வாதமான மழை பெய்யும் என்று சொல்லுகிறார். ஆகவே தேவன் வானத்திலிருந்து ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவர். மழை என்கிறது ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. அந்த மகள், அந்த ஜனங்கள் சுகமாக இருப்பதற்கு அந்த ஜனங்களுக்கு மழை, ஆசீர்வாதமான மழையை கொடுப்பேன் என்று தேவன் சொல்லுகிறார். ஆகவே நாம் கீழ்ப்படியாமல் போகும்போது வானம் நமக்கு வெண்கலமாக மாறுகிறது. நாம் பெருமையாக காணப்படுகிற போது வானம் நமக்கு வெண்கலமாக இருக்கிறது. நாம் மனம் திரும்புகிற போது வானத்தை திறந்து தேவன் ஆசீர்வதிக்கிறார். ஆகவே நாம் கர்த்தரிடத்திலே கீழ்ப்படிந்து மனம் திரும்பி வருகிற நாட்களில் வானத்திலிருந்து தேவன் ஒரு ஆசீர்வாத மழையை பொழிகிறார். அது ஏற்ற காலத்தில் சரியான சீசனில் உண்டாகிற ஆசீர்வாதமான மழையாக இருக்கும்போது பூமி நமக்கு பலனை கொடுக்கிறது. நம்முடைய வேலை ஸ்தலம் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. ஊழிய ஸ்தலம் நமக்கு சுகமாக மாறுகிறது. குடும்பம், வீடு, எல்லா இடங்களிலும் கர்த்தருடைய ஒரு பாதுகாப்பு நமக்கு உண்டாகிறது. அதுக்கு மேலே சொல்லப்பட்ட வசனம் இப்படியா சொல்லுகிறது, நான் அவர்களோடு சமாதான உடன்படிக்கை செய்து துஷ்ட மிருகங்களை என்ன செய்வேன், ஒளிய பண்ணுவேன் என்று தேவன் சொல்லுகிறார். அவர்கள் சுகமாய் வனாந்திரத்தில் தாபரித்து காடுகளிலே நித்திரை செய்வார்கள் என்று. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, துஷ்ட மிருகங்களை தேவன் ஒய்ய பண்ணுகிறார், ஒளிய பண்ணுகிறார். ஆகவே நமக்கு எதிராக இருக்கிற சத்ருவின் கிரியைகளையும் நமக்கு எதிராக இருக்கிற சாத்தானுடைய எல்லா விதமான ஆயுதங்களையும் தேவன் முறித்து நம்முடைய ஜனங்களுக்கு ஆண்டவர் ஒரு பாதுகாப்பை கொடுக்கிறார். ஆகவே இன்றைக்கு இந்த மாதத்தில் தேவன் உங்களுக்கு ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையும் சுகமான ஒரு தேசத்தையும் வீட்டையும் கொடுத்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னொரு பகுதியில் ஒரு வசனம் இருக்குது, கடைசியாக நான் அதை சொல்லி முடிக்கிறேன். முப்பத்தி ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் இருபத்தாறாம் வசனம், அவர்களுடைய சுற்றுப்புறத்தாரிலே அவர்களை இகழ்ந்த அனைவரிலும் நான் நியாய தீர்ப்புகளை செய்யும்போது அவர்கள் அதிலே சுகமாய் குடியிருந்து. அப்போ தேவ ஜனங்களுக்கு எதிராக இருக்கிற ஜனங்களுக்கு தேவ நியாய தீர்ப்பு செய்யும்போது அந்த ஜனங்கள் சுகமாய் குடியிருக்கிறார்கள், வீடுகளை கட்டுகிறார்கள். அப்போ சத்துருவின் தொல்லைகள் ஒழியும் போது நாம் வீடுகளை கட்டி நல்ல ஊழியங்களை செய்ய, திராட்சை தோட்டங்களை நாட்ட தேவன் நமக்கு எல்லா விதத்தையும் அனுகூலமாக்குகிறார். ஆகவே சத்துருக்களை ஓய பண்ணி ஆசீர்வாதமான மழையை கொடுத்து பூமி தன் பலனை கொடுக்கும்போது அந்த தேசத்தில் தம்முடைய ஜனங்கள் சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி கர்த்தர் இதையெல்லாம் செய்கிறார். ஆகவே நீங்கள் சுகமாய் வாழ்ந்திருக்கும் போது, வீடுகளை கட்டும்போது, நீங்கள் திராட்சை தோட்டங்களை நாட்டும்போது நான் தேவன் என்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ ஆண்டவரை நீங்கள் அறிந்து கொள்வதற்காக இப்படிப்பட்ட பலத்த காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் தேவன் செய்ய உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவர். உங்களோட சமாதான உடன்படிக்கை செய்து மீண்டுமாய் உங்களை கர்த்தர் கட்டி எழுப்பி ஆசீர்வாதமாக்கி தேவனை தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார். காட் bless you. இந்த வசனத்தின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள எங்கள் பரலோக பிதாவே, இந்த வார்த்தையின்படி உம்முடைய ஜனங்கள் தங்களுடைய தேசத்தில், குடும்பத்தில், வேலை ஸ்தலத்தில், ஊழியத்தில், ஆண்டவரே பிஸ்னஸில் அவர்கள் சுகமாக இருப்பார்களாக, பாதுகாப்போடு இருப்பார்களாக. கர்த்தர் ஆசீர்வாத மழையை பொழிந்தருளுவீராக.
ஆண்டவரே, அவர்கள் மேட்டின் எல்லைகளை சுகமாக ஆண்டவர் ஆசீர்வாதமாக்குவீராக. அவர்களுக்கு ஆண்டவர் ஏற்ற காலத்தில் கர்த்தர் ஆசீர்வாத மழையை பொழிந்தருளும்படி நான் ஜெபிக்கிறேன்ப்பா. துஷ்ட மிருகங்களை ஓய ஒழிய பண்ணும்படி நான் ஜெபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. தகப்பனே, நீங்கள் சொன்ன வசனத்தின்படி அவர்கள் சுகமாக இருந்து வீடுகளை கட்டி ஆண்டவரே சுகமாக வாழ்ந்து திராட்சை தோட்டங்களை நாட்டத்தக்கதாக, தேவன் நீர் என்பதை அறிந்து கொள்ளத்தக்கதாக இந்த நாட்களில் இந்த மாதத்தில் கர்த்தர் பலத்த காரியங்களை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களை ஆசீர்வதிங்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.